Welcome to Varahi Illam vlogger. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, வராகியோட பஞ்சமி பூஜையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தேவிக்கு விளக்கு தீபமெல்லாம் ஏற்றிக்கிட்டு, தேவியோட பிரதான தெய்வமாக ஆத்மஜோதி இருக்கிறதுனால ஆத்மஜோதிக்கு தீபம் ஏற்றிட்டு, ஆத்மஜோதியில் தீபம் ஏற்றிட்டு, இருபுறமும் குத்து விளக்கு ஏற்றி, தேவிக்கு அபிஷேக அலங்காரம்லாம் ஏற்கனவே பண்ணிட்டு, வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. தேவியின் அபிஷேக அலங்காரம் இதோட இந்த வீடியோவில் காட்டப்படாது. தேவிக்கு அழகாக குத்து விளக்குகள் இருபுறமும் ஏற்றி, ஆத்ம ஜோதி தீபம் ஏற்றி அவளை பிரகாசமாக்கியாச்சு. பஞ்சமி தீபம் அன்னைக்கு அம்பாளுக்கு வந்து வாடாமல்லி மாலையை சாத்தி, என் கையால் கோக்கப்பட்ட வாடாமல்லி மாலை, வீட்டில் பூத்த வாடாமல்லி மாலை, அதுதான் விசேஷம். விசேஷ மாலை அதுதான். அம்பாளுக்கு எப்பயும் போல் இரு நகைகளும் போட்டு வளையல் போட்டு பின்னாடி திருப்பாச்சிலாம் வச்சு, அம்பாள் இன்னைக்கு பிங்க் வித் ப்ளூவில் பாவாடையும் தாவணியும் போட்டுட்டு அமர்ந்துட்டா. அப்புறம் அன்றைக்கி அவளுக்கு சாதமாக கதம்ப வனவாசினின்னு லலிதா சஹஸ்ரநாமத்தில் பாராயணம் வரும். அதுக்கேற்ற மாதிரி கதம்ப வனச்சாரினின்னா வரும்ல, அதுக்கேற்ற மாதிரி கதம்ப சாதமாக்கி வச்சு பக்கத்தில் அவளுக்கு விருப்பமான கருப்புளுந்து வடையும் நைவேத்தனம் பண்ணி தூபதீப ஆராதனை எல்லாம் காட்டிக்கிட்டேன். அந்த வீடியோ தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்குறீங்க. மகாமேடருக்கு லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணி அம்பாளுக்கு அர்ச்சனை நடந்துச்சு அன்னைக்கு பஞ்சமி தீப பஞ்சமி அன்னைக்கு. பஞ்சமியில் 5 தீபம் ஏற்றுறது விசேஷம். அதனால் பஞ்ச தீபங்கள், பஞ்சமின்னா 5ன்னு பொருள், பஞ்ச தீபங்கள்னால் 5 தீபங்கள் ஏற்றி அம்பாளை பூஜித்தேன். அம்பாளுக்கு நைவேத்தியத்தெல்லாம் நிவேதனம் பண்ண கொடுத்துட்டு சாம்பிராண்டி தூப தீபம்லாம் காட்டிட்டு தீப வெளிச்சத்தில் அம்பாளை தரிசிக்கிறீங்க. இப்போ அம்பாள் எவ்வளோ அழகாக இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அம்பாளை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்கள் வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கமெண்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக அம்பாள்கிட்ட சேர்ப்பேன். அம்பாள்கிட்ட சேர்த்துட்டு நானும் படித்து பார்ப்பேன். அப்புறம் அம்பாளுக்கு பஞ்ச தீபம் ஏற்றினேன். அப்புறம் கடைசியாக நீங்கள் அவளோட புகைப்படத்தை தான் பார்க்குறீங்க. அழகாக இருந்தாங்கன்னா முதல்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.